அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் மீது தவக்கல், ரப்பனா அலைக்க தவக்கல்னா, அந்த நம்பிக்கை வச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, மேல சொன்னது பாவத்தை விட்டு விலகி இருப்பார். அடுத்து சொல்றாங்க, தன்னுடைய வாழ்நாள்ல எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரிடத்திலும் அவர் கர்வம் கொள்ளாமல் இருப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வாழ்க்கையில உயர்வு வரும், தாழ்வு வரும், எல்லாம் வரும் பொழுதும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தேவைப்படும். அதிகமான ஒரு உயர்வு வரும் பொழுது நம்ம மனசு வேற சொல்லும். அதனால அந்த மனம் சொல்வதை கேட்டு கர்வத்தை காண்பித்து விடக்கூடாது. பொருளாதாரத்திலேயோ பணத்திலேயோ பதவியிலேயோ அந்தஸ்திலேயோ கொஞ்சம் உயர்வா போனதற்கு பிறகு யாரிடத்திலும் கர்வம் கொள்வது கூடாது. யாரையுமே மட்டமாக இருப்பதோ அல்லது யாரையுமே கேவலப்படுத்துவதோ அல்லது யாரையுமே இழிவாக எண்ணுவது இருக்குது, இது ஆக பெரும் கொண்ட ஒரு சிரமத்திற்கு ஆளாக்கிறோம். அதனால எந்த விதமான உயர்வு வந்தாலும் அதே போன்று தாழ்வு ஏற்படும் பொழுது, அந்த உயர்வு தாழ்வு இந்த இரண்டும் வாழ்க்கையில ஏற்படும் பொழுது மன பக்குவத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய உயர்வு இபாதத்திற்கு இடையூறு தரக்கூடாது. நாம எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் அந்த உயர்வு, அந்த பணம், அந்த பொருளாதாரம் அது இபாதத்திற்கு இடையூறு தராத அளவிற்கு மனப்பக்குவத்தோடு இருக்கணும். இப்ப யாரிடத்திலும் கர்வம் கொள்ளாதீங்க. அதே போன்று நீங்கள் ஆசை கொள்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆசை கொள்வது இருக்குது, நீங்கள் கொள்ளக்கூடிய அந்த ஆசை உங்களுடைய இபாதத்திற்கு இடையூறு தராமல் இருக்கணும். உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய சுகம் செல்வங்கள் எல்லாத்தையுமே நீங்க அந்த மாதிரி தான் எதிர்கொள்ளணும். அதிகமாக அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். யாருக்கு அல்லாஹ் தருவானா, உயர்வு தாழ்வு வரும் பொழுதும் உள்ளத்துல ஆசைகள் ஏற்படும் பொழுதும் அந்த உயர்வு தாழ்வை கொண்டு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஆசைகளை கொண்டு அவர் இபாதத்துல குறையில்லாம அல்லாவிற்கு கட்டுப்பட்டு போனாருன்னா அல்லாஹ் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். உயர்வு வரும் பொழுது கர்வம் கொள்வதும், ஆசைகள் வரும் பொழுது இபாதத்தை விடுவக்கூடிய ஒரு நிலை ஒரு மனிதன்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் இழுத்து பிடிச்சிருவான். அப்ப கர்வம் கொள்ளுதல், ஆசையை கொண்டு இபாதத்துகளை விட்டு விடுதல், பெருமை கொள்ளுதல், அடுத்தவர்களை இழிவாக எண்ணுதல், இந்த குணம் இருந்துச்சுன்னு சொன்னா நான் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நான் அவர் அளவுல சொல்லிக்க வேண்டியதானே தவிர அவருடைய இறை நம்பிக்கையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்ள மாட்டான் என்பதாக நாயகம்.